எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். நண்பர்களே, மக்களே, கண்ணுங்களா, நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும். நல்வாழ்த்துக்கள், நல் ஆசைகள். ராமமூர்த்தி கேரக்டர்ல அதான் முடிஞ்சு போச்சே. ஆயிரத்தி இருநூறு எபிசோடு. அதுல என் அன்பு சகோதரர், நண்பர், மூத்த நடிகர் ரோசரி சார், அவர் நடிச்சாருன்னு சொல்லக்கூடாது, அந்த கேரக்டர்ல அப்படியே வாழ்ந்தார். அவர் வீட்டை விட்டு பாக்யா வீட்டுக்கு வந்து, என் வீட்டு சொல்ல மாட்டேன், அது பாக்யாவோட வீடு, வீட்டுக்கு வந்து ராமமூர்த்தியா வாழ்ந்தார். எவ்வளவோ தருணங்கள்ல அவரோட நடிப்பு திறமையை பார்த்து, அவரோட டிசிப்ளினை பார்த்து, அவர் ஸ்பான்டேனியஸா கொடுக்குற ரியாக்ஷன்ஸை பார்த்து நான் வாய பொளந்திருக்கேன். மற்றவங்க எல்லாம் <laughs> கண்ணுங்களா, உங்க அன்பு, ஆதரவு, பாசம், போற்றுதல், இது எல்லாமே வாழ்த்துக்கள், இது எல்லாமே ரோசரி சாருக்கும் அவங்க குடும்பத்திற்கும் எப்பவும் கிடைக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். I love you, bye.